100 ஆண்டு காலம் இல்லாத ஒரு நடைமுறையை திடீர்னு கொண்டு வந்து இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பிரிட்டிஷ் காலத்திலே இது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டது, அதுல போய் நீங்க தீபம் போட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன எழுந்துச்சுன்னா, பிரிட்டிஷ் காலத்துல தடுத்து நிறுத்தப்பட்டதுனால இப்பயும் ஏன் தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா ஒட்டுமொத்த மீடியாவும் லைவ் கவரேஜ் எடுத்து இங்க போராட்ட களமாக மாறிய மதுரை, மதுரையில அடுத்து என்ன நடக்க போகுது, ஒட்டுமொத்த போலீசாரும் குவிக்கப்பட்டவர்கள், இப்படி ஏகப்பட்ட டேக்லைன்ஸ் போட்டு அவங்க மீடியால கவரேஜ் பண்றாங்க. ஆனா இதை தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. ஒரு சாதாரண விஷயம், ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு வழிபாடு இருக்கும். அவங்க அவங்களோட இறைவனை நோக்கி எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது அவங்கவுங்க விருப்பம். அது போல ஒருவேளை அன்னைக்கு அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாங்கள் போய் தீபம் போடுறோம் அப்படின்னு இவங்க அமைப்பினர் போயிருந்தாங்கன்னா எனக்கு இவ்வளோ பெரிய சர்ச்சையா இருக்காது. சரிங்க, மேலே போய் விளக்க போட்டுட்டு நீங்க வந்துருங்க தீபத்தை போட்டுட்டுன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா மாத்தினதே தமிழ்நாடு அரசு தான். காரணம் என்னன்னா, அங்கிருந்த இஸ்லாமிய அமைப்பினரோ இல்லை வந்து கோவில் சார்ந்த அதிகாரிகளோ யாரும் போய் முறையிடலை, தடுத்து நிறுத்தலை. தடுத்து நிறுத்தினதே தமிழ்நாடு அரசு தான். இது எல்லாத்தையும் உற்று கவனிக்கும் போது எல்லாருமே என்ன சொல்றாங்க, அரசியல் விமர்சகர்களாகட்டும், இல்லை இந்து அமைப்பினராகட்டும், இல்லை நடுநிலையாளர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த விஷயத்துல மிகப்பெரிய அரசியல் பண்ணுது, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக நாங்க தான் இருக்கோம். ஏன்னா இப்ப வந்து இவ்வளவு தூரம் அப்பீல் போறாங்க, தடுத்து நிறுத்துறாங்க, கடைசியில ஒருவேளை உச்சநீதிமன்றத்திலே போய் இந்து அமைப்பினரும் பாஜகவினரும் போய் அந்த உரிமையை பெற்று வந்துட்டாங்க அப்படின்னா அப்ப திமுக எப்படி கிளைம் பண்ணலாம்னா, இறுதி வரை இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக நாங்க இருந்தோம் அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணிக்கலாம் தேர்தல் நேரத்துல. ஏன்னா நமக்கு தெரியும், விஜய் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் உள்ள வந்ததுல இருந்து திமுகவுக்கு மிகப்பெரிய கலக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த ஓட்டு எல்லாமே இஸ்லாமியர் ஓட்டோ இல்ல கிறிஸ்தவர்கள் ஓட்டோ இந்த மைனாரிட்டி ஓட்டு எல்லாமே போயிருமோ அப்படின்ற அச்சத்துல இவங்க இப்படி அரசியலை பண்றாங்க அப்படின்னு எல்லாரும் கருத்துக்களை பதிவு பண்றாங்க.